அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம் தீஜா அப்படின்னு சொல்லக்கூடிய தி ஜானகிராமன் அவர்களுடைய சிறுகதைகளை கேட்க போகிறோம். பொதுவாகவே இவருடைய சிறுகதைகளாகட்டும் இல்லை மிகப்பெரிய நாவல்களாகட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எளிய வாக்கிய அமைப்புகள், எளிய உரையாடல்கள் மூலமாக எவ்வளவு நூறு பக்கங்கள் இருந்தாலும் எளிய வாசகனையும் ஈர்த்து ஒரு அயற்சி இல்லாமல் முழு புத்தகத்தையும் வாசி வைக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான எழுத்து நடை இவரோடது. அதே போல் நாம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வார்த்தைகள் கிடைக்காம தவிக்கும் போது ரொம்ப சாதாரணமாக அன்றாடம் நாம் புழங்கக்கூடிய வார்த்தைகள் இருந்தே ரொம்ப அழகாக ஒரு சம்பவத்தையோ நிகழ்வையோ அவர் விளக்குறது இவருடைய சிறுகதைகள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் அப்படின்னே சொல்லலாம். நாவல்கள் பெரிதாக நிறைய பேசப்பட்டிருக்கு. சிறுகதைகள் அந்த அளவுக்கு நாவல்கள் அளவுக்கு கவனம் பெறலை அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சில சிறுகதைகள் எப்பையும் வந்து தொடர்ந்து வாசகர்களால் வாசிக்கப்பட்டு வருது. அப்படியான ஒரு கதை தான் வந்து இசைப்பயிற்சி. எல்லாருமே மல்லிய பரிகாசம் செய்யற மாதிரி இருந்துச்சு. இவருக்கு தான் அப்படி தோணுச்சா இல்லை எல்லாரும் பரிகாசம் பண்றாங்களான்னு இவருக்கு ஒரே குழப்பம். முதல் முதலா விசாரிச்சவர் பரிகாசம் பண்ணிட்டு சிரிச்சுட்டு போறாரு. அதனால தான் பின்னாடி யார் வந்து கேட்டாலுமே கேலி செய்யற மாதிரி மல்லிக்கு பட்டுது. காலையில அவர் வழக்கம் போல ஆத்துல குளிச்சுட்டு வந்து ஜபம் பூஜைகளை எல்லாம் முடிச்சுட்டு தோசையும் காஃபியும் சாப்பிட்டுட்டு திண்ணையில வந்து உக்காந்தாரு. ஒரு எட்டரை மணி இருக்கும். ஊர்கோடு திரும்பியதும் கூட்டுறவு மளிகை கடை மீது வைத்திருக்கோம் ரேடியோ பெட்டி அதுவும் ஓஞ்சிருச்சு. வெயில் தெரு முழுவதும் விழுந்து வெள்ளையாவும் சற்று சூடாகவும் மாறிட்டு இருக்கு. தெரு குழந்தைகள் அடுத்த ஊர் பள்ளிக்கூடத்துக்கு போயிருச்சு. நடமாட்டமே இல்லை. திடுதிடுன்னு சுப்புக்குட்டி வீட்டு ஆள் ஒரு வண்டி நிறைய நாத்துக்கட்டுகளை ஏத்திட்டு போனான். அதோட சந்தடி தீந்துருச்சு. ஏழு எட்டு வீடு தள்ளு ராசு வாசல்ல ஒரு பெரிய கோரப்பாயை பிரிச்சு சுருளாம ஓரங்கள்ல கல்லு வச்சு உள்ளே இருந்து தேங்காய் பருப்புகளை காய வைக்கிறதுக்காக கூட கூடையா கொண்டு வந்து தெலாவிட்டு இருக்கான். அப்பதான் பாலன் அவரு தெருவோட போயிட்டு இருக்கிறாரு. திண்ணையில உட்காந்துருக்க மல்லியை பார்த்துட்டு, என்ன மல்லி அப்படின்னு கேட்கிறாரு. என்ன மாமா, என்னமோ கேள்விப்பட்டனே. என்ன கேள்விப்பட்டீங்கன்னு? என்னமோ குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லி கொடுக்குறீன்னாராமே அப்படின்னு சொல்லிட்டு கொல்லுன்னு சிரிக்கிறாரு. ஆமா. என்னது ஆமாவா? ஆமாமா ஆமா அப்படின்னு கிண்டலோடும் வியப்போடும் பாலன் சிரிக்கிறாரு. இது எதுக்காக சிரிக்கணும் அப்படின்னு இவர் யோசிச்சுக்கிறே, அதெல்லாம் சரி, எதுக்காக அவனுக்கு பாட்டு சொல்லித்தர்ற அப்படின்னு அடுத்த கேள்வியை கேட்கிறாருக்கு. அவனுக்கு சரீரம் ரொம்ப நன்னா இருக்கு, ஞானம் இருக்கு, நன்னா வரும் போல இருக்கு, அதுக்காக அவனுக்கு போய் சொல்லி கொடுப்பியா? ஏன் சொல்லி கொடுத்தா என்னவாமா அப்படின்னு கேட்குறான். பாலா அதை கேட்டு திகச்சு போன மாதிரி மல்லியை பார்க்குறாரு. என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு தெருவை மேற்கையும் கிழக்கையும் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அடுத்து கேட்குறாரு. சரி, எங்க வச்சு சொல்லி கொடுப்பீரு?
மல்லி இந்த கேள்வியை எதிர்பார்க்கவே இல்லை. குப்பாண்டியை எங்க வச்சு சொல்லி கொடுக்கறது, இதை பத்தி நாம ஏன் யோசிக்கவே இல்லை அப்படின்னு அவருக்கு திடுக்குன்னு இருந்துச்சு. ஏயா அப்படின்னு சொல்லியா, எங்க வச்சு சொல்லி கொடுப்ப? அதை பத்தி இன்னும் நான் யோசிக்கல மாமா. என்னது யோசிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிரிக்கிறாரு. நாம இவ்வளவு அசடாயிட்டோமே அப்படின்னு மல்லி ஒரு நிமிஷம் அப்படியே குன்றி போயிட்டாரு. இப்படி சிரிக்கும்படியா எதையோ செஞ்சு கடைசியில ஒரு நியாயமான ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியலையே அப்படின்னு இருக்காரு. சரி, உள்ள வீட்டு கூடத்துல நடுவுல உட்கார வச்சுட்டு சொல்லி கொடுக்குற உத்தேசமெல்லாம் இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. என்ன மாமா அப்படின்னு மல்லி அதிர்ந்து போறாரு. இல்ல, லோகம் போற போக்க பார்த்தா நான் ஒண்ணு கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லையேன்னு தோணுச்சு. உள்ள அழைச்சி வச்சா சொல்லி கொடுப்பேன், என்ன இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு மனத்தாங்களோட மல்லி சொல்றத முழுசும் கேட்காம மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இல்ல, ஆலய பிரவேசம் ஆயிடுச்சு, தெரு பிரவேசம் ஆயிடுத்து, இனி கிரகப்பிரவேசம் நீ மனசு வச்சா காந்தி மாதிரி அதுவும் நடக்க வேண்டியதுதானே என்னமோ. யார் எதை தடுக்க முடிய போகுது இந்த நாள்ல? ம் ஜமாயும் ஜமாயும் அப்படின்னு சொல்லிட்டு கச்சத்தை உதறிட்டு தெருவுல இறங்கி தனக்கு இதை விட ஏதோ முக்கியமான வேலை இருக்கிற போல அவர் அப்படியே தெருக்கோடியை பார்த்துக்கிட்டே நடந்து போறாரு. ஊர்ல இருக்கிற வயதுல மூத்த மூணு பேர்ல பாலன் முக்கியமானவர். சொத்து சுதந்திரம்னு அதிகமா இல்லாட்டியும் கூட வயசாலையும் வாயாலையும் ஊர்ல ஒரு அந்தஸ்துக்கு வந்தவர். அவர் சொல்லி நாலு பேர் கட்டாயம் கேட்பாங்க. அவர் கேட்ட கேள்விகளை நினைச்சு நம்ம ஏதாவது அசட்டுத்தனம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற திகைப்பிலிருந்து இவர்னால வெளியே வர முடியாம அதை பத்தி யோசிச்சுட்டு நெளிஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஒரு அரை நாளிகை இருக்கும். அப்போ காதுல கடுக்கணும் ஒரு பெரிய உடம்போட பண்ணை சீதாராமன் அந்த வழியா போறாரு. என்ன மாமா, குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறாளாமே அப்படின்னு கேட்டு தெருவுலயே நிக்கிறான். சீக்கிரம் பதில் சொல், நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி அவனோட தோரணை இருந்தது. ஆமாமா, அவனுக்கு சாரீரம் நன்னா இருக்கு, ஞானமும் இருக்கும் போல இருக்கு அப்படின்னாரு. பேஷா பேஷா, இப்பதான் யாருக்கு எது இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியலையே, யாரா இருந்தா என்ன, வித்யாதானம் பெரிய விஷயம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கடந்து போயிட்டான். அவனும் சும்மா சொல்லல, சிரிப்போட தான் சொன்னான். அப்புறம் அதே கேள்விய சொல்லி வச்ச மாதிரி எத்தனை எத்தனை பேர் கேட்டாங்க. வெங்கட்ராம, ராமையா, ஆனக்கால் தண்டபாணி, சாமி சாஸ்திரி, கணக்கு புள்ள, இவங்கெல்லாம் நாற்பது ஐம்பது வயசுக்காரங்க. அடுத்து இருபது இருபத்தஞ்சு வயசு சேர்ந்த வாலி, கோபாலி, மாஞ்சா இவங்களும் விட்டு வைக்கல. வாலிக்கு சூதுவாது தெரியாது, கபடு தெரியாது. ஆனா அவனுக்கு கேட்கறதுல ஒரு ஆவல் இருந்துச்சு. இந்த மாதிரி தப்பான ஒரு காரியம் செய்யலாமோ அப்படிங்கிற மாதிரி இவரை பார்த்து கேட்கறான். கோபாலியா இவரை பார்த்துட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுட்டு போறான்.
இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. வர்ற எல்லாரும் பரிகாச சிரிப்பு. பட்டாமணியும் கேட்கல, ஆனா பேசாம நடந்து போனார். அவருக்கு செய்தி கண்டிப்பா தெரியாம இருக்காது, இந்த அசட்டுத்தனத்தை பத்தி போய் கேட்கணுமோ அப்படிங்கிற மாதிரி அவர் நடை இருந்தது. ஆம்பளைங்க தான் போதாதுன்னா மூணு பாட்டிங்க வேற வந்து கேட்டுட்டு போகுது. என்னடா அம்பி குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லித்தர போறியாமே அப்படின்னு கேட்டுட்டு இந்த வேம்பு பாட்டி, அது அரசித்தம் முடிச்சது, சர்வ அனாத, சோத்துக்கே வழி இல்லை, அது கூட நம்மளை பார்த்துட்டு பரிகாசம் பண்ணுதே, இனிமேல் இங்க உட்காரவே முடியாதுடா அப்படின்னு பொறுக்கவே முடியாம எழுந்து வீட்டுக்குள்ள போய் ஊஞ்சல்ல உட்காந்துருக்காரு. அப்ப அவருடைய மனைவி ஆத்தங்கரைக்கு குளிக்க போயிருக்கா. ஊஞ்சல்ல உட்காந்து கீச் கீச்னு ஆடிக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப என்ன செய்யறது? ஊர் முழுக்க இந்த செய்தி எப்படியோ பரவிருச்சு. பரவுனாலும் ஒவ்வொருத்தரும் வந்து விசாரிக்கும்படியா கேலியா இதற்கு என்ன விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கார். என்ன நடந்ததுன்னா, முந்தா நாள் காலையில இவர் பிள்ளையார் கோயில ஒட்டின சத்திரத்து கொள்ளையில பூ பறிச்சுக்கிட்டு இருந்தார் மல்லி. பவளமல்லி மரத்தை உலுக்கி விட்டு கீழே விழுந்த பூக்களை பொறுக்கி கூடையில போட்டுட்டு இருக்கும்போது ஒரு ராகம், தன்யாசி ராகத்தை அவருடைய தொண்டை முணுமுணுத்துக்கிட்டே இருந்தது. என்னமோ அந்த பவழமல்லியை பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த ராகத்துல பாடணும் போல தோணுச்சு. அப்போ இவர் இழுப்பதையெல்லாம் வாங்கி வேற ஒரு குரல் எங்கேயோ பாடுறது கேக்குது. இவர் ஒரு புடி பிடிச்சா அதை இன்னும் கொஞ்சம் கூட்டி சேர்த்து அழகா பிடிச்சது அந்த குரல். சற்று நின்னு நிதானமா கவனிக்கிறாரு. ஆஹா, என்ன குரல், என்ன குரல், இந்த மாதிரி ஒரே ஒரு குரல் தான் நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அது அப்படின்னு இந்த குரல் யார் அவர் ஞாபகப்படுத்துது அப்படின்னா, அவர் சென்னையில குடியிருக்கும் பொழுது அங்க வந்து ஒரு பையன் நைட்டு ரெண்டு மணிக்கு பாடிட்டு போவான். அவன் ஒரு மோட்டார் கார் கிளீனர். கிட்டப்பா, ராஜரத்னம், பாகவதர அவங்களோட நாடக பாட்டு, சினிமா பாட்டு எல்லாத்தையும் அச்செடுத்து அப்படியே பாடுவான். அந்த குரலை பார்த்து, அந்த தெளிவை பார்த்து இவரே பொறாமப்படுவார். பிறவி வேறு, பயிற்சி வேறு. சபைகள்லையோ சங்கீத உலகத்திலேயோ முதல் பீடங்கள்ல உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாமே முக்காலே மூன்று வீசம் பயிற்சி பயின்றவங்க தான், பாட பிறந்தவங்க கிடையாது அப்படின்னு அந்த கிளீனரை பார்க்கும்போது இவருக்கு தோணும். அப்புறம் எத்தனை சர்ச்சைகளை கேட்டோம், கச்சேரிகள் கேட்டோம், அதிர்ச்சி தாக்குன மாதிரி அந்த எண்ணம் போகவே இல்லை. குரல் அப்படிங்கிறது பிறவியிலேயே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவளுக்கு இவருக்கு இருக்கு. இந்த ஊருக்கு வந்து நாலஞ்சு வருஷமாச்சு. ஊருக்கு வந்து குடியேறி நமக்கு தெரியாம யாரா அப்படின்னு அந்த குரல் வந்த திசையை நோக்கி நடந்து போறாரு. சத்திரத்திலிருந்து வெளியேறி வாய்க்கால் மதக கடந்து சாலையை தாண்டினதும் அந்த குரல் பக்கம் பக்கமா அப்படியே நெருங்கின மாதிரி இருந்துச்சு. அது மூங்கில் கொள்ளையிலிருந்து அந்த குரல் கேக்குது. அங்க போய் ஒரு முகம் முண்டாசு கட்டி முகம் தெளிவா தெரியல, யாரா பாடுறது அப்படின்னு பார்த்தா டக்குன்னு ஒரு உருவம் நிக்குது. குப்பாண்டி, டே மைக்கேலு மகனாடா ஆமாங்க. நீயா பாடின்னு இருக்க? இல்லை சாமி சும்மாதான் அப்படின்னு மூஞ்ச வெக்கத்துல திருப்பிக்கிட்டு நிற்கிறா. ஐயா சாமி சும்மாதான் பாடின, ஒன்றும் நினச்சிக்காதீங்க, இனிமேல் பாடலைங்க சாமி அப்படின்னு சொல்கிறேன். பேசாம கிளம்பி போயிருங்களேன் அப்படிங்கிற மாதிரி. டேய் யார்கிட்டடா கற்றுக்கிட்ட இதெல்லாம்? ஐயோ சாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு. டேய் உண்மையா சொல்கிறேன்டா, திவ்யமா இருக்குடா, நீயாவா பாடுற எப்படி? ஒருத்தருமே நோக்கு சொல்லி தரலையாடா அப்படின்னு கேட்குறாரு. அட போங்க போங்க சாமி, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. டேய் எங்கடா கேட்ட இதெல்லாம் அப்படின்னு. சாமி போங்க சாமி, எனக்கு வேலை இருக்கு, அந்திக்குள்ளார தலை மட்டுக்கும் கட்டியாகணும் வேலிய அப்படின்னு. டேய் சும்மா சொல்றா, கோயில் உற்சவத்துல கேட்டியா நியாயனம்? ஆமாங்க அப்படி. அப்புறம் எங்கெல்லாடா கேட்பேன்? அட நீங்க போங்க, வேலை கிடக்கு. ஏன்னா இப்ப சொல்றியா இல்லையா? சாமி சினிமா கூத்துதுல தான் சாமி, போங்க நீங்க அப்படின்னு. யார்கிட்டயும் நீ கத்துக்கலையா? இல்லைங்கிற சாமி அப்படின்னு. இல்லை நீ எப்படி பாடுற தெரியுமா? சொல்லவே முடியாதுடா, அந்த அளவுக்கு அற்புதமா இருக்குடா உன் குரல். ஐயையோ சாமி என்ன சாமி அப்படின்ட்டு அவன் நெளிஞ்சுக்கிட்டு அப்படியே கூச்சத்தில் நிற்கிறான். டேய் நான் உனக்கு சொல்லித்தர போறான்டான். சாமி எனக்கு வேலை கிடக்குதுங்க சாமி அப்படின்னு. டேய் வேலை இருந்துக்கிட்டு தாண்டா இருக்கும், நான் உனக்கு பாட்டு சொல்லித்தர்றேன், பாட்டு தாளம் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் போய் உங்கள் கோவிலில் உங்கள் சாமியார்கிட்ட பாடி காட்டி ஞாயிற்றுக்கிழமை கோவிலில் உள்ளே கூப்பிட்டு உன்னை பாட சொல்லுவாரா இல்லையான்னு பாரு. டேய் அப்பேற்பட்ட ஞானம் இருக்குடா உனக்கு. சாமி என்ன சாமி இது அப்படின்னு. டேய் இந்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பாடுனா உங்க கர்த்தருக்கே அத்தனை சந்தோஷமா இருக்குண்டா. மரவேலிக்கு இந்தாண்ட நிற்க வேண்டாம், கோவிலுக்குள்ள சாமியார்கிட்டயே நீ போய் பாடலாண்டா, அவரே கூப்பிட்டு கிட்ட நிக்க வச்சு பாட சொல்லுவார். இதோ பாரு, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா, வெள்ளிக்கிழமை காலம்புற வீட்டுக்கு வந்து என்ன பாரு. நீ காசு கீசெல்லாம் ஒன்றும் தர வேண்டாம், ஒரு தேங்காய் பழம் மாத்திரம் கொண்டு வா, சாமியை வேண்டிக்கிட்டு வாத்தியாருக்கு ஒரு கும்பிடு போட்டு ஆரம்பிக்கணும். அதுக்கு அதுக்காக எங்க பசுமாட்டுக்கு நீ புல்லறுத்தெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம், நான் வெறுமனே சொல்லித்தரேன்டா. என்ன வர்றையா? சாமி உனக்கு ஞானம் கொடுத்துருக்குடா, அதை சரியா ஒழுங்கு பண்ணி உபயோகப்படுத்து அப்படின்னு சொல்லு. அதெல்லாம் தெரியாம வேலி முள்ள உக்காந்து வகை தெரியாம அதை வெட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. மல்லி அப்படியே சொல்ல சொல்ல அவனுக்கு குப்பாண்டிக்கு வெக்கமா இருக்குது, பயமா இருக்குது. இவர் முதல்ல சொல்லி பார்த்தாரு, மிரட்டுனாரு, கெஞ்சினாரு. கடைசியா சாமி என்னதான் செய்ய சொல்றீங்க அப்படிங்கிறா. வெள்ளிக்கிழமை எங்க வீட்டுக்கு வர்ற, அப்புறம் தினமும் காலையில வந்து கத்துக்கிறோம், ரெண்டு வருஷத்துல பாரு அப்புறம் நீ எப்படி இருக்கன்னு அப்படின்னு. சரிங்க சாமி வர்றேன் அப்படின்னு. டேய் இந்த முள்ளு குத்திட்டே நிற்க வேண்டாம், பெரிய வித்வானா கடுக்க சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பாகவர் பாகவதர் மாதிரி அம்மா பேட்டையார் மாதிரி கச்சேரி பண்ண போறடா, சத்தியமா சொல்றேன்டா அப்படின்னு. சரிங்க சாமி. இதை சொன்ன உடனே அவனுக்கே ஒரு ஆசை வந்துருச்சு.
டேய் வெள்ளிக்கிழமை விடிய காலமே காத்துட்டு இருப்ப, நீ வரலை. இல்லை சாமி வர்றேன் சாமி வர்றேன் சாமி அப்படின்னு சொல்கிறான். அந்த நிமிஷம் இந்த கிராமத்தையே கொளுத்தி போடணும் போல இருந்துச்சு மல்லிக்கு. அத்தனையும் ஞான சூனியங்கள். மாடு, சாணி, வெற, நெல், எருவடி, யூரியா, சல்பேட்டு, கவனை, மடை, வேற ஒன்றுமே கிடையாதா? மல்லிக்கு பொங்கிட்டு வருது. எப்பேற்பட்ட குரல், எப்பேற்பட்ட ஞானம். ஏய் நான் சொல்லி கொடுத்து அத்தனையும் மண்டையில எழுதி நீ அதை அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு உள்வாங்கி அவருக்கு அப்படியே நினைக்க நினைக்க தொண்டை கூட அடைச்சிக்கிச்சு. நாலஞ்சு வருஷமா இந்த ஊருக்கு வந்த நாள் முதலா அவருக்கு இருந்த சோர்வு இப்ப எல்லாம் அப்படியே போன மாதிரி இருந்துச்சு. யாருக்குமே அந்த இசை ஞானம் இல்லை. யாரு பாட சொல்லி இப்ப கேட்குறா? ஏதோ சின்ன சின்ன மனுஷங்க பண்ற உதவியில தான் வாடகை தராம காசு கொடுத்து அரிசி, பால், மோர், கறிகாய் வாங்க அந்த அவங்க தர்ற காசுல தான் தள்ள முடியுது. பட்டணத்துல இருந்தாலாம் கண்டிப்பா பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் கிராமத்துக்கு வந்தாரு. இங்க வந்தும் கூட ஒரு அப்படி இசையை ரசிச்சு கேட்குறவங்க யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் இவருக்கு மிகப்பெரிய வருத்தமா இருந்தது. ஒரே ஒரு சிஷ்ய வந்தா, மூணாவது வருஷம் சமஸ்கிருதம் படிச்ச பையன், நல்ல குரல். ஆனா ஆறு மாசம் சொல்லிக்கொள்ள அவனுக்கு பொறுமை இல்லை. சம்பாதிக்கிறதுக்கு சென்னைக்கு ஓடி போயிட்டான். சென்னையில் அவர் ஆதியில என்ன செஞ்சாரோ அதைத்தான் அவனும் செஞ்சுக்கிட்டு இருக்கானா. பேட்டை பேட்டையா சபைகள்ல போய் பல்ல இழிச்சு புராணம் உபநாயம் பண்றேன், கதை சொல்றேன், நடுநடுவே வர்றவங்களுக்கு புகழ் சொல்லி தட்டெடுத்து நான் என்ன பண்ணணும்னோ அதை போய் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அற்புதமான சீடன் குப்பாண்டி இருக்கானே, இத்தனை நாள் தெரியாம போயிருச்சே அப்படின்னு இவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஆனா பாலன் மற்ற ஆட்கள் சிரிக்கிறது, அந்த பாட்டி அரக்கிருக்கு பாட்டி அது சிரிக்கிறது கூட இவருக்கு அது பயங்கர வேதனையா இருக்கு. அதை நினைச்சுக்கிட்டே ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்காரு. மனைவி வந்தா சமைச்சு சாதம் போடுறா. சாதம் போடும்போது என்ன குப்பாண்டிக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்களாமே அப்படின்னு. ஆமா, படித்துறையில வாலாம்பா பாட்டி கேட்டா. எப்படி கேட்டா? என்னடி அம்மா ஒரே பட்டண கோலமா இருக்கே, உள்ளேயே வச்சுட்டு சொல்லி கொடுக்க போறாராமே உங்க ஆத்துக்காரர்னு கேட்டா. எனக்கு ஒன்றும் தெரியாது பாட்டி, அவளைத்தான் கேட்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். யார் அப்படி சொன்னான்னு நீ கேட்கப்படாதோ, சொல்லி கொடுக்க போற சமாச்சாரமே அங்கதானே எனக்கு தெரியும் அப்படின்னு தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவோட நெருக்கத்தை லேசா மனைவி குத்தி காட்டுறா. ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் சல்லாபம். அதுவும் அவருக்கு ஒரு பிள்ளை கூட இவ பெத்து தரலையேன்னு கோபம், அவளுக்கா இவர் மீது ஏகப்பட்ட குறை. சாப்பிட்டு கையலம்பிட்டு திண்ணைக்கும் போகல, உள்ளுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறாரு. பிள்ளையார் கோயிலுக்கு போற வழக்கம் அதுக்கும் பயமா இருந்துச்சு. ஊஞ்சலோடையே இருக்கிறாரு. இருட்டுன பின்னாடி தான் பிள்ளையார் கோவிலுக்கு நடக்கிறாரு. அதுவும் கொள்ளை வழியாக போறாரு. பிள்ளையார் முன்னாடி குட்டிக்கிட்டே பிறகு சேரிக்கு போய் குப்பாண்டியை கூப்பிட்டு நாளைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு.
ஐயோ இது தப்பு, அவனை வர சொல்லிட்டு நான் இப்போ வேணான்னு சொன்னா நான் கோழை இல்லை, யார் நம்மளை தடுக்கிறது? ஒரு ஞானம் அவனுக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன், அவ்வளவு அற்புதமான விஷயம் உள்ளவனுக்கு நான் சொல்லித்தர போகிறேன், நான் பயப்பட்டு பின்வாங்கலாமா? தப்பு தப்பு, போகக்கூடாது அப்படின்னு இவர் மனதிற்குள்ளேயே போராட்டம் நடக்குது. அப்படியே திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாரு, சாப்பிட்டு படுத்துட்டாரு. ஆனால் வழக்கம் போல் வெளியே போகலை. வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒரு பயம், அப்படியே படுத்திருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்கு பயம் தீரவே இல்லை. ஆனால் மனசாட்சி கேட்குது, இதுக்கெல்லாம் நீ பயந்து இப்படி பண்ணிட்டு இருக்கியே, அவனுக்கு நீ சொல்லி கொடுக்கறதுனால ஒரு அற்புதமான ஒரு சீடனை உருவாக்க போற, இதை விடவா இந்த ஊர்க்காரங்க இதெல்லாம் உனக்கு பெருசு அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னவோ படுத்துட்டே கெட்ட கெட்ட கனவுகள் வருது, யாரோ பிடிச்சி இவரை தள்ளுற மாதிரி இருக்கு. திடுக்கிட்டு அப்படியே பார்க்குறாரு. மனைவி தான் உழுக்கிறா, என்ன இப்படி ஏதோ பேசிண்டே இருக்கிறீங்க, ஊழ இடுறீங்க, ஏதாவது சொப்பனம் கிப்பனம் கண்டீங்களா அப்படின்னு. அப்பதான் தெரியுது அவருக்கு நிறைய கனவுகள் வந்து போச்சு அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் தூங்கி எழுந்துட்டு சாயந்தர நேரம் ஆகுது. என்னங்க குப்பாண்டி கொல்லையில இருக்கான் கூப்பிடுறா அப்படின்னு சொல்றா. மல்லி எழுந்து கொல்லை பக்கம் வேகமா நடந்து போறாரு. குப்பாண்டி தேங்காய் பழத்தோட வந்து மாட்டுக்கொட்டை பக்கத்துல நிக்கிறான். கும்பிடுறேன் சாமி, வந்துட்டியா, இரு இரு வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு பல்ல தேய்ச்சிக்கிட்டு சுருதி பெட்டியை எடுத்துக்கிட்டு வர்றாரு. தேங்காய் பழத்தை வச்சுட்டு சுவாமியை வேண்டிக்கோ அப்படிங்கிறாரு. அவனே விழுந்து கும்பிட்டான். கிணத்தங்கரையில தளம் போட்டிருக்க ஈரமில்லாத இடமா உட்காந்து சுருதி பெட்டியை அவிழ்த்து விட்டாரு. அதோ அப்படி உட்காரு, அங்கதான் அங்கதான் கருவேப்பிலை கண்ணுக்கிட்ட உட்கார்றா அப்படிங்கிறாரு. குப்பாண்டி சம்மணம் கொட்டி உக்காந்துக்கிட்டான். இவருக்கும் அவனுக்கு ஒரு நாற்பது அடி தூரம் இருக்கும். நடுவில் ஏழு எட்டு துளசி செடி, ஒரு அந்தி மந்தார செடி. சொல்லு, நான் முன்னால சொல்றேன், அப்படியே ஒரு தடவை கேட்டுக்கோ, அப்புறம் ஒன்னொன்னா சொல்லுவேன், நீ பாடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ச அப்படிங்கிறாரு. திருப்பி அவனும் சொல்றான். பா என்ன குரல் என்ன குரல் அப்படின்னு சொல்லிட்டு இவரு சரி கம பத நீ சா அப்படின்னு இவர் சொல்ல சொல்ல அந்த பயலும் பின்னாடியே அவ்வளவு இனிமையா பாடுறா. என்ன வேகம், என்ன இனிமை. கொல்லப்படலை சாத்தாம வந்துட்டா குப்பாண்டி. குடியான தெரு, சேரி ஜனங்க ஒரு இருபது பேரு, பக்கத்து வீடுகள் வேலியோரமா, அக்ரஹாரத்து பிரமுகர்கள், நடுவயது சில்வண்டு பசங்க, பாலை, சப்புக்குட்டி, கர்ண, சீதாராம எல்லாரும் அங்க நிக்கிறாங்க. பாலன் சிரிக்கிறாரு, கர்ணம் சிரிக்கிறாரு. அதை பார்த்து குழந்தைக என்னன்னே தெரியாம முழிச்சிட்டு நிக்குது. பாதி பேர் என்னன்னே தெரியாம சிரிக்கிறாங்க. நாற்பது தூ நாற்பது அடி தூரத்தை பார்த்துட்டு குடியான தெரு ஆட்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. மல்லியோட வயிற்றுக்குள்ள ஒரு பெரிய வைக்கோல் போரே எரியுது. அப்ப சரளி வர சரளி வரிசை முடிஞ்சிருச்சு.
இன்னைக்கு போதும், நாளைக்கு காலமே வந்துட்டு இதே மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. குப்பாண்டி எழுந்து நடக்கிறா. அவனோட குடியான தெரு சேரி ஆட்களோட கூட்டமெல்லாம் கலைஞ்சிருச்சு. பாலன் வேலிக்கப்பாலிருந்து சொன்னார், மல்லி ரொம்ப அழகா பண்ணிவிட்டீர் அப்படின்னு. மீசையில படாம கூழும் குடிச்சாச்சு அப்படின்னு கர்ணன் சொல்றாரு. அதைய கேட்டுட்டு சீதாராம அப்படியே ஒரு வயிறு இருக்கிற தொந்தி குலுங்க குலுங்க கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறாரு. அதை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த குஞ்சு குழுவான் கூட பார்த்து சிரிக்குது. அவர் நின்று பார்க்குறாரு. என்னடா சிரிக்கிறேல் அப்படின்னு கேட்குறாரு. சீதாராம என்னடா சிரிக்கிறேல் அப்படின்னு இவர் சொன்னதையே சொல்லிட்டு மறுபடியும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. உடனே சொல்றாரு, டேய் பார்த்துக்குங்கடா, நாளைக்கு உள்ள வச்சுண்டு பாட சொல்றானா இல்லையான்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுருதி பெட்டியை எடுத்து இப்படி வீசிக்கிட்டு கூட்டத்தோட பக்கம் எறிகிறாரு. அது வேலியில விழுந்து துருத்தியில் இருக்கிற முள் தச்சுக்கிட்டு கீழே விழுகுது. அசடு மாதிரி மல்லி நடந்து போறாரு. சட்டுன்னு அதை எடுத்துட்டு கதவை தடார்னு சாத்திக்கிட்டு உள்ள வந்து அதில் இருக்கிற முள்ளை எடுக்கிற, நீங்களாம் நன்னா இருப்பேளா அப்படின்னு கொள்ள கதவை தாளிட்டு அவருடைய மனைவி அவங்கள எல்லாம் சபவிச்சுட்டு இருக்கா. கெடக்கா நீ வா, நாய் தான் குலைக்குது, நீயே வேற குலைக்கணும், கொஞ்சம் கோந்து வேணும் உள்ளவா அப்படின்னு மல்லி கத்துறாரு. இப்போ பயத்தோட ஒரு தனிமையும் அலட்சியும் அவருக்கு வந்துருச்சு. காய்ச்சல் வந்த மாதிரி கை கால்லாம் நடுங்குது. ஊஞ்சல் மேலே படுத்துக்கிட்டு அந்த சங்கிலியை கெட்டியாக பிடிச்சிக்கிறாரு. என்ன நடந்தாலும் அவனுக்கு இசை பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிற உறுதி மட்டும் அவருடைய மனசுக்குள்ளே இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கதை, வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.